வணக்கம். ஒரு நாளைக்கு எத்தனை தடவை குளிக்கணும்? கண்டிப்பாக குளிக்கணுமா? குளிக்கிறதுக்கு சோம்பலாக இருக்கே, இப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் ஔவை பிராட்டியார் தன்னுடைய ஆத்திச்சூடியிலே பதினாறாவது வரையில் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? சனி நீராடு. அப்படா, சனி நீராடு என்றால் சனிக்கிழமை தோறும் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஒரு வாரத்திற்கு ஒரு நாள் குளித்தால் போதும் என்று எண்ண தோன்றுகிறதா? இதனுடைய அர்த்தம் என்ன? ஔவை பிராட்டியார் என்ன நினைத்தார் என்று சொன்னால், சனி நீராடு என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் குளிர்ந்த நீரில், ஓடுகின்ற நீரில், ஊற்று நீரில் நாம் குளிக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய பொருளாக இருக்கிறது. ஆனால் வாரத்திற்கு ஒரு முறையாவது சனிக்கிழமையாவது என்ன செய்ய வேண்டும்? நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இதனுடைய முக்கியமான அர்த்தம் என்ன? நமது உடலையும் உள்ளத்தையும் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான். எனவே எண்ணெய் தேய்க்கின்ற பொழுது என்ன நடக்கிறது என்று சொன்னால், உடலில் உள்ள உஷ்ணம் அப்படியே குறைகிறது. நமது உடலில் இருக்கக்கூடிய தோல் சம்பந்தமான எல்லா விதமான நோய்களும் இந்த ஆற்று நீரிலே, ஊற்று நீரிலே நாம் குளிக்கின்ற பொழுது அது காணாமல் போய்விடுகிறது. உடலுக்கு புத்துணர்ச்சி தருகிறது. எனவே நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய உடலை சுத்தப்படுத்திக் கொள்வோம், நமது மனதை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வோம். அப்படி இருக்கிற பொழுது நாம் புத்துணர்ச்சியோடு நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள பணிகளை சிறப்பாக செய்ய முடியும். சரிங்களா? எனவே ஒவ்வொரு நாளும் சிறப்பாக குளிர்ந்த நீரிலே, ஓடுகின்ற நீரிலே குளிப்போம். இந்த கிணற்று நீரில் அல்லது தேங்கி கிடக்கின்ற குளத்து நீரிலே குளிப்பதை அறவே தவிர்ப்போம். நன்றி.